ஆகாசப்பட்டியைச் சேர்ந்த பாரதி எங்கிருந்தாலும் பிறக்காரங்க ஆந்திர மாநிலம் சுத்தியைச் சேர்ந்த

ல தயவு செஞ்சு இறங்குங்க இந்த ஜென்செட் மேல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தயவு பண்ணி இறங்குங்க

முருகப்பெருமானுக்கும் ஏற்படுத்தினான் தாரகன் அந்த மயக்கத்தில் இருந்து அவர்களை மாற்றி தன்னுடைய இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்றென்றைக்கும் மாயையினால்

மக்கள் அவரவர்களுடைய உடமையை கொஞ்சம் சரியா பார்த்து யாரோ ஒரு மெய் என்பர் நான் எவ்வளவு தூரம் எல்லாருக்கும் தெரியுறேன்னு எனக்கு தெரியல என் சத்தம் கேட்கும் ஆனா நான் தெரியலான்னு தெரியல பாருங்க யாரோ ஒரு மெய் என்பர் மஞ்ச தூண்டுல காசு கட்டி இருக்கிறாரு இது பாவம் சாமிக்கு கட்டி வச்சாரா இல்லைன்னா ஒரு ஊருக்கு போக கட்டி வச்சாரான்னு தெரியல அது இங்க உருந்துச்சு பக்தர்கள்லாம் வந்து பொய் சொல்லாம் மெய்யர்கள் மனப்பூர்வமாக நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி சொன்ன முதல்ல உங்களுக்கு அமைச்சு கொடுத்து ஆலய நிர்வாகத்தினர் ஆலயத்தினுடைய சேர்மன் இங்க எல்லாரும்